அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, அதாவது ஆங்கில மாதங்களில் கடைசியாக வரக்கூடிய டிசம்பர் மாதத்தில் சூரியன், செவ்வாய் உள்ளிட்ட நான்கு கிரகங்களின் பெயர்ச்சிகள் நடக்கவிருக்கின்றன. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தில் சில முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் நடக்கவிருக்கின்றன. இந்த மாதத்தில் புதன் பகவான் இருமுறை பெயர்ச்சி ஆகிறார். மேலும் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரகங்களின் சேர்க்கை காரணமாக ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது என்பதை பத்தி தான் இந்த பதிவின் மூலமா நம்ம இப்ப பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். எனவே ரிஷபராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ரிஷபராசியின் கிரக அமைப்பை பொறுத்தவரை டிசம்பர் இரண்டாம் தேதி சுக்கிர பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். டிசம்பர் ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் கடக ராசியில் வக்ர நிலையாக பின்னோக்கி நகர தொடங்குகிறார். டிசம்பர் பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். டிசம்பர் பதினாறாம் தேதி புதன் பகவான் விருச்சிக ராசியில் வக்ர நிவர்த்தி அடைந்து நேராக நகர தொடங்குகிறார். டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பகவான் கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாற்றங்களை பொறுத்தவரை ரிஷபராசிக்காரர்களுக்கு முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க போகிறது. உங்களின் தன்னம்பிக்கை, சிறப்பான செயல்பாட்டால் வேலைகளை வேகமாக செய்து முடிப்பீர்கள். ஆண்டின் இறுதி மாதமான டிசம்பர் மாதத்தில் தொழிலதிபர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களும் தொழில் விரிவாக்கவும் சாதகமான சூழலும் உருவாகும். வாழ்க்கை துணையில் எல்லாம் இருந்த மன வருத்தம், சச்சரவுகள் நீங்கும். குடும்பத்தினரை அனுசரித்து போவது நல்லது. கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் அஷ்டமத்தில் மறைந்திருக்கிறார். ஆறுக்கு அதிபதி மறைவதால் விபரீத ராஜயோக அடிப்படையில் திடீர் திடீர் என நல்ல மாற்றங்கள் உருவாகும். திட்டமிட்ட காரியங்களை செயல்படுத்த யாருடைய உதவியேனும் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். லட்சிய பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த உத்தியோக முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி போன்றவை இப்பொழுது படிப்படியாக நடைபெற தொடங்கும். ரிஷபராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் மாதம் முழுவதும் வக்ரம் அடைகிறார். உங்கள் ராசிக்கு அஷ்டம லாப அதிபதியாக விளங்குபவர் குரு. அஷ்டம அதிபதி வக்ரம் பெறுவது நன்மைதான். தாமதித்த காரியங்கள் தடையின்றி நடைபெறும். கரைந்த சேமிப்புகளை ஈடு கட்டுவீர்கள். பெண் வழி பிரச்சனைகள் நல்ல முடிவிற்கு வரும். நீங்கள் எடுத்த முயற்சியின் காரணமாக பிறர் போற்றும் அளவிற்கு உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். தொழிலில் இருந்த குறுக்கீடுகள் அகல அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவை நாடுவீர்கள். வெளிநாட்டு முயற்சியில் தடை உருவாகலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் உங்கள் சக பணியாளர்களிடம் உங்கள் முன்னேற்றத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டாம்.
கடகராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் மாதம் முழுவதும் கும்ப ராசியை பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு ஏழு பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். எனவே இவரது பார்வை பலனால் வாழ்க்கை துணை வழியே சில பிரச்சனைகள் ஏற்பட்டாகலும் உறவினர்கள் சிலர் வளர்ச்சிக்கு இடையூறாக இருக்கிறார்களே என்று கவலைப்படுவீர்கள். உடன் பிறப்புகளின் அனுசரிப்பு குறையலாம். ஊர் மாற்றம், வீடு மாற்றம் பற்றி சிந்திப்பீர்கள். உயர் அதிகாரிகளுடன் சுமூகமாக நடந்து கொள்ளுங்கள். வாகன வழியில் ஒரு சில பிரச்சனைகள் வரலாம். பண பற்றாக்குறையால் கவலைப்படுவீர்கள். மகர ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் ஒன்பதாம் இடத்திற்கு செல்லும் பொழுது நல்ல வாய்ப்புகள் இல்லம் தேடி வரும். அரசு வழியில் செய்த முயற்சி கைகூடும். அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவு இருக்கிறது. உடல் நலம் சீராற்றி உற்சாகமாக இருப்பீர்கள். பழைய ஆபரணங்களை கொடுத்துவிட்டு புதிய ஆபரணங்கள் வாங்கும் ஆர்வமும் அதிகரிக்கும். கடகராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் வக்ரம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு ஏழு பனிரெண்டு ஆகிய இடத்திற்கு அதிபதியான சனி வக்ரம் பெறுவதால் இடமாற்றம், வீடு மாற்றம் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லும் முயற்சி கைகூடும். திருமண தடை அகலும். திடீர் விரயங்கள் நல்ல விரயங்களாக மாறும். பெற்றோரின் ஆதரவோடு சில காரியங்களை செய்து முடிப்பீர்கள். வாழ்க்கை துணையின் உடல் நலனில் கவனம் தேவை. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்க பெறுவீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கலாம். சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையப் போகிறது. மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றல் அதிகரிக்க பயிற்சி மிகவும் அவசியம். பெண்கள் தங்களின் பிரச்சனைகளில் இருந்து விடுபட வாய்ப்பு இருக்கிறது. மருத்துவ செலவுகளை தவிர்க்க இயலாது. குரு, சூரியன், புதன் ஆகிய மூவரை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கின்றனர். பண பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்து கொள்வார்கள். சுக்கிரன் முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றியை தேடித் தருவார். பூமிக்காரகனான செவ்வாய் குடும்ப சூழ்நிலை மன மன நிம்மதியை கொடுக்கும். திருமண முயற்சிகளில் சிறு குழப்பம் ஏற்பட்டு அதற்கு பிறகு வரன் அமையும். ஒரு சிலருக்கு சொந்த வீடு அமையும் யோகமும் இருக்கிறது. கிரக நிலைகள் எடுத்து காட்டுகின்றன. தேவையான சந்தர்ப்பங்களில் பிறர் உதவி உங்களை தேடி வரும் என்பதை கேதுவின் சஞ்சார நிலை உணர்த்துகிறது. குடும்ப நலன் கருதி நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலுமே வெற்றி கிடைக்கும். உங்கள் பிள்ளை அல்லது பெண் ஒருவர் உயர்கல்வி காரணமாகவோ அல்லது உத்தியோகம் கருதியோ வெளிநாடு செல்லும் யோகமும் அமைந்திருக்கிறது. புதிய முயற்சிகள் அனைத்துமே மிக எளிதாக வெற்றியடையும். எதிர்பார்த்த பணவரவு கிடைப்பதுடன் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். திருமண முயற்சிகள் சாதகமாக முடிவடையும். சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடி நடத்தி முடிப்பீர்கள். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வீட்டு விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். ஒரு சிலருக்கு வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய புகழ் பெற்ற புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டாக போகிறது.
அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையை காணப்படும். பணிகளில் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். உயர் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகளும் ஏற்றுக்கொள்ளப்படும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்க போகிறது. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் உண்டாக போகிறது. அடுத்ததாக பாதம் இரண்டு மூன்று நான்கு கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சூரியனால் எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி உயர்வு ஒரு சிலருக்கு ஏற்பட போகிறது. தொழிலை விரிவு செய்ய முயற்சி செய்வீர்கள். செவ்வாய் பகவான் சாதகமாக சஞ்சரிப்பதால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகலாம். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். குரு பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் அலைச்சல் குறையலாம். குடும்பத்தில் நிம்மதியான நிலை ஏற்படும். சனி பகவான் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் வேலை பளு அதிகரிக்கலாம். அதிகாரிகளின் கவனம் உங்கள் மீது இருக்க போகிறது. உங்கள் ரகசியங்களை யாரிடமும் வெளிப்படுத்த வேண்டாம். சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. பணியாளர்களை அனுசரித்து போவது அவசியம். வருமானம் அதிகரிக்கக்கூடிய நேரம் இது. வெளிநாடு தொடர்பு ஆதாயத்தை ஏற்படுத்தலாம். புதிய நண்பர்களால் உங்கள் நிலையில் மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். வீடு, நிலம், நகைகளை வாங்குவதில் முதலீடு செய்வது நன்மையை கொடுக்கும். பிள்ளைகளின் நலனில் கவனம் செலுத்துங்கள். வாழ்க்கை துணையின் ஆலோசனைகள் ஏற்றி செயல்படுவது வாழ்க்கையை வளமாக்கும். மாணவர்களுக்கு மற்ற சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காமல் படிப்பில் அக்கறை செலுத்துவது அவசியம். அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை இருக்கும். புதிய பொருள் சேரும். பிறருக்கு கொடுத்து உதவிடக்கூடிய அளவிற்கு உங்கள் நிலை உயரும். ஒரு சிலர் குடும்பத்துடன் கோவில் வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். பெரியோர் ஆதரவால் வேலைகளை முடிப்பீர்கள். முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால் நீங்கள் மேற்கொள்ளும் செயல் வெற்றியாகும். நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். ராகு பகவானால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். எதிர்பாராத வருமானமும் வரும். தடைப்பட்டு இருந்த தொழிலில் மாற்றம் ஏற்படலாம். முயற்சிக்கு ஏற்ப லாபம் காண்பீர்கள். சனி பகவானால் புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். நண்பர்களை அனுசரித்து போவது நல்லது. வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் அக்கறை எடுத்துக்கொள்வதும் அவசியம். அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு மிருக சிரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு செவ்வாய் பகவான் உங்கள் முயற்சிகளை வெற்றியாக்குவார். தடைப்பட்ட வேலைகளை முடித்து வைப்பார். வரவேண்டிய பணம் வரும். சகோதரர்கள் வழியில் இருந்த பிரச்சனை விலகும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். வழக்கு விவகாரம் சாதகமாகலாம். லாபஸ்தன ராகுவால் வருமானம் உயரும். கலைத்துறையினர்களுக்கு மதிப்பு கூடும். வெளிநாட்டு முயற்சி சாதகமாகும்.
ஒரு சிலருக்கு புதிய பதவி பொறுப்பு கிடைக்கும். காவல், இராணுவம், மீட்பு பணித்துறையினருக்கு எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ் துறையில் உள்ளவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கலாம். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை விலகும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வருமானம் பல வழிகளிலும் வரும். சிறிய தொழிலிலும் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது அவசியம். மேலும் பரிகாரமாக செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவதும் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வதும் நன்மையை தரும். மேலும் சந்திராஷ்டம நாட்கள் டிசம்பர் இருபத்தி இரண்டு விடியற்காலை முதல் டிசம்பர் மூன்று நான்கு பின்னிரவு வரை. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.